யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வாய்ஸுன்ற பாட்டுகள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்குமே. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நீண்ட நாள் நான் பதிவு போட இல்லை. எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். பதிவு போடாமல் விட்டுறதுக்குரிய ரீசன் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, வேலை வேலை வேலை. இங்கே நான் ஸ்ரீலங்கா போயிட்டு ஸ்ரீலங்கா அது இருந்தேன், கொஞ்சம் அப்படி இப்படி சுற்றி இருந்தேன். நான் நிறைய பிளானோட போகிறது, போட இல்லாமல் போகிறது. இன்றைக்கு நான் கதைக்க வந்த விஷயம், இப்போ சமீப காலத்தில் நான் நீங்கள் ஆல்ரெடி இது கதைச்சு முடிஞ்ச விஷயங்களாக இருக்கலாம். வேடன் என்ற ஒரு ஆள், அதாவது வந்து மியூசிக் இசை சம்மந்தப்பட்டு ஒரு ரேப்பர், இசைப்பிரிவில் ரெப் வந்தால் அந்த நியூஸ் நீங்கள் பரவாயில்ல எல்லா இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, சரியா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வேடன்ற பின்புலம் எங்கேன்னு பார்த்தா எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு வருது. அதாவது வந்து தமிழ் அவங்களோட அம்மா வந்து தமிழ், அப்பா மலையாளி. அதாவது வந்து யுத்த காலத்திலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையாலே, அதாவது வந்து என்னடா வேடன் அதில் பாட்டில் சொல்கிற விஷயம் ஒன்று தான் அதில் தெரிஞ்சது என்னென்னா, துரத்தி விடப்பட்ட அங்கேருந்து ஓடி வந்த பிரச்சனையாலேன்ற மாதிரி, அதாவது யுத்தத்தை தான் மெயினாக குறிக்குது அது. சரி, அங்கேருந்து போய் இந்தியாவுக்கு போய் கேரளாவில், அதாவது வந்து அங்கே வந்து வேறு வேறு மாதிரி கதை சொல்கிறாங்க. வேடன்ற தண்டை வாயால் அது சம்மந்தப்பட்ட பூர்ண பழக்கம் தராத ஒரு காரணத்தால் கேரளாவெலாம் வளர்ந்த கொண்டது. ஆனால் அவங்க சொல்கிற பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டிலேயோ அங்காலேயோ இஞ்சாலேயோ மாதிரி கேட்குறாங்க. பட் அது எங்களுக்கு தேவையானது வேடன் அம்மா தமிழ், அதாவது யாழ்ப்பாணம். அவன் ஒவ்வொரு மூவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா துல்லியமாக இருக்கும். என்ன பிரச்சனைன்னா ஒவ்வொரு அவன் இன்டர்வியூவில் வேடண்ட சம்மந்தப்பட்ட பாட்டுகள் பார்த்தாக்கள் நார்மலாக உங்களுக்கு வேடண்ட ஐடியாக்கள் விளங்கியிருக்கும். ஆனால் வேடன் இது இப்போ தான் வேடன் எல்லாருக்கும் முதல் நார்மலாக தெரியுது. அதாவது வேடண்ட பழைய கொஞ்சம் ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் போய் வேடண்ட விஷயங்களை பார்த்தா வேடன் அப்போவே இதே உத்போகத்தோடையும் இதே பிரச்சனைகளை கதைச்ச ஒரு ஆளாக தான் வேடன் இருந்தது. சரியா? இந்த அவன் அந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸோ அடக்கப்பட்ட மக்களுக்காக அந்த பேசிக் வந்து ஒரு ஒரு தாழ்ந்த சாதியும் அடக்கப்பட்ட மக்களும் அந்த ஒரு வர்க்கத்துக்கு அந்த அந்த அடக்கப்பட்ட வன்முறைக்கு எதிராக, அந்த அடக்கப்பட்ட அந்த ஒரு ஒரு அழுத்தத்துக்கு எதிரான ஒரு குரலாக தான் வேடண்ட பாட்டுகள் எல்லாமே இருந்திருக்கு. அதில் கடந்த சில இப்போ கடைசியாக வந்த ஒரு படத்தில் கேரளா வந்த அந்த கடைசியாக வந்த படம் ஒன்றில் பாடின பாட்டு பயங்கர ஹிட் ஆகிட்டு, ஆனால் அது டைமிங்கில் விட்டாங்களா என்ன மாதிரி இந்த இலக்கு விட இந்த பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கீங்க. அதாவது வந்து நீங்கள் சமீப காலத்தில் பார்த்த என்ன பிரச்சனைன்றதை கேட்போம். வேடன் வந்து வேடண்ட வரிகளும் வேடண்ட பாட்டும் ஒரு உத்வேகத்தோடான் இருந்தது. ஆனால் அது திடீரென்று வெளியில் வர்றதுக்கு எல்லாரும் பார்க்குறதுக்குரிய ரீசன் என்னென்னா, வேடனை ஒரு கஞ்சா கேஸில் ஒன்றில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்னடா ஒரு வீட்டில் ஒரு 2-3 பேரோட 9 லட்சமா 7 லட்சமா காசும் கஞ்சாவும் உண்டு 6 கிராமுக்கு கீழே சொல்கிறாங்க. அதோட பிடிபட்டதால் அந்த கேஸ் எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் அந்த கேஸ் பிடிபடக்கு முதலே வேடன் நிறைய ஸ்டேஜில், நிறைய ப்ரோக்ராமுகளில், ஏன் இன்டர்வியூவில் கூட சில விஷயங்களை தெளிவாக சொல்லியிருக்க. என்ன பிரச்சனைன்னா, தான் ஒரு அதாவது வந்து ஒரு தான் ஒரு மேடையில் பாடுற ஒரு ஆள், தான் பாடுற வரிகள் வந்து இப்படியான வரிகள். ஸோ தான் இப்படி போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறது, அதாவது வந்து குடிக்கிறேன் நான், இந்த இப்படி இந்த விஷயங்கள் பாவிக்கிறேன் நான், இதுக்கு அடிமையாக இருக்கிறது பிள்ளை. நான் இதை மாற்றிக்கொள்ள ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் வளர்ந்த சூழலில் எனக்கு இதை திருத்துறக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால் நான் இதை பழகிட்டேன், இதை திருத்த ட்ரை பண்ணுறேன், என்னை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க என்ற ஒரு விஷயத்தை ஆல்ரெடி இதுக்கு முதலே சொல்லி கொண்டு வருகுது. அதை குறைச்சி கொண்டு வந்திருக்கலாம் அந்த பழக்க வழக்கங்களை, அது தெரியாது. கஞ்சாவெல்லாம் பிடிக்கிறாங்க, பிடிச்சி கேஸ் கொண்டே கேஸ் போட்டு அந்த பிரச்சனைகள் பண்ணால் அதெல்லாம் அது கேஸ் தானே. வளமையாக ஒரு எந்த நாட்டிலேயும் பிடிக்கப்படுற கேஸ், அது சம்மந்தப்பட்ட கதைக்கிற விஷயங்கள், அது சம்மந்தப்பட்டு நடக்கிற அடுத்தடுத்த மூமெண்ட்கள் எல்லாம் சரியாக நடந்துச்சு. கோர்ட்ஸு, ஜாமீன், அந்த பிரச்சனை அது போய்கொண்டிருக்கே வேடண்ட காலத்தில் இருந்த ஒரு புலிப்பல் ஒன்று தெரியும். அந்த ஸ்டேஜில் முதல் நிறைய பாட்டுகளை பார்த்துருப்பீர்கள். அந்த புலிப்பல்ன்ற கேஸ் உண்டை திருப்பி அதாவது வந்து வனவகுப்புண்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது கைமாற்றி அது சம்மந்தப்பட்ட கேஸ்கள், அது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் பார்த்தோம்னா அது ரஞ்சித் என்ற ஒரு ஆள் கொடுத்தோன்னும். அது இலங்கை வழி, இலங்கையில் இலங்கைன்ற ஒரு ஃப்ரெண்ட், இலங்கை அதை யாழ்ப்பாணம் தயாரிக்கலாம், இலங்கை ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் கொடுத்தோன்னும். அது தெரியாத தான் போடணும் அந்த பிரச்சனை. அது சோதனைக்கு அனுப்பப்பட்டு ஜாமீன் கிடைச்சி ஆள் வழியில் வந்துட்டு அதோட ஃபுல்லாக kerala ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து ஸ்டில் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு பவர்லேயே இருக்கிறேன்னா இந்த வேடுன்ற ஒரு பிரச்சனை தான். சரி, அப்போ அதுக்கு பிறகு நடந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் அது இது எல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எல்லாமே வெறித்தனமாக இருந்துச்சு. நான் அதில் சின்ன சின்ன கட்டங்களை தேவையான போகிறோம் பாருங்க, நீங்கள் ஃபுல்லாக போட்டால் கொப்பரேட்ஸ் பிரச்சனை உண்டு. அப்போ ஒரு ஃபுல் பவர்லாம் போச்சு. சரியா? ஆனால் அதில் நீங்கள் மலையாளம் தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கும், மலையாளம் தெரியணுமன்றதும் இல்லை. அந்த வரிகளை நீங்கள் தனியாக பிரித்து பார்த்தீங்கன்னா அவ்வளவும் ஒரு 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 அதாவது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்த துல்லியமான வரிகள். அந்த வரிகள் வேடன் மேடையில் சொன்ன மாதிரி அம்மா யாழ்ப்பாணம் அந்த விஷயங்கள் சொன்ன மாதிரி யாரோ நான் அவன் சொல்கிறான், நான் பாதி தமிழன், நான் பாதி மலையாளி, அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியும் அந்த நாட்டு மக்கள் அவனுக்கு கொடுத்த பூரண ஆதரவு. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு பேட் கமெண்ட் நெகட்டிவாக கதைச்ச ஆட்கள் இல்லை, இருக்குது. அவைக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சி கொண்டு இருந்தேன் நான். ஒரு டீச்சராலோ அவங்க வந்து keralaக்கள் பார்த்தோம் இருந்தீங்கன்னா அந்த வீடியோ தெரியும். அந்த டீச்சரால் கதைச்ச வீடியோ, புலிகள் இங்கே இந்தியாவில் கொண்ட பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைகளை வச்சு அது ஒரு எதிர்ப்பு இருந்தது தான். இருக்கிறதுல தப்பில்லை, அது உங்களோட சைட்லேருந்து பார்க்க. அங்கேருந்து அங்கത്തെ இராணுவம் இங்கே வந்து செய்த விஷயங்களை ஒருக்கா கொஞ்சம் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், வரலாறுகளை பாருங்கள், என்ன நடந்தாண்டு பாருங்கள், எத்தனை பொம்பளைகள் கற்பழிக்கப்பட்டது, எத்தனை பெண்கள், அம்மாக்கள், தங்கச்சிமார்கள், உங்களுக்கும் எல்லாருக்கும் உறவு இருக்குது, கற்பழிக்கப்பட்டது, கொலை செய்யப்பட்டது, இப்படியான பிரச்சனைகள் நிறைய நடந்தது. அது சம்மந்தப்பட்ட நடந்து அதுக்குரிய தீர்வட்டுறதுக்கு முயற்சி செய்து அது ஒன்றும் கிடைக்காத ஒரு கட்டங்கள் எல்லாம் இருந்த ஒரு கட்டங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவுகள் அது. நான் இப்போ சரிவில்லைன்றதை நியாயப்படுத்துறதுக்கு முதல் சும்மா ஒரு ஆளை இங்கேருந்து ஒரு ஆள் அங்கே போயிட்டு கொல்றது நடக்காது. சும்மா ஒரு ஆளை கொல்ற அந்த ஒரு கொள்கையும் புலிகள்கிட்ட இருந்ததில்லை. ஸோ அவங்க நிறைய காய்ச்சிருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு எதிர்ப்பு வந்துச்சு, அது வந்து இது வந்து அப்படி நிறைய வந்து நிறைய பேர் இன்டர்வியூலையும் பார்த்துருந்தேன், நிறைய பேர் வேடனுக்கு எதிராக தான் காய்ச்சாங்க. இப்போ சாதி இல்லை, இப்போ அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி கதைக்கிற நிறைய பேர் இப்போவும் அங்கே இருக்கிறாங்க. பட் அவங்க அந்த யதார்த்த சூழல்ல அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் வேடன் ஒரு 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 சல்யூட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அதாவது நாங்கள் இப்போ கேரளாவில் இருக்கிற வேடனை சப்போர்ட் பண்ணுறோம்ன்றது இல்லை, நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வாய்ஸுன்ற பாட்டுகள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏன்டா இப்போ இலங்கைக்கு வெளியில இருந்தோண்டு ஒரு பாட்டு பாடுறதுக்கும் இலங்கைக்கு உள்ளே இருந்தோண்டே தமிழ் உணர்வுகளோட ஒரு பாட்டுகளை ஒரு விதமான ஒரு மியூசிக்கில் பாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த வகையில் வாய்ஸ் பாட்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அது ஒரு வெறித்தனமாக இருக்கும் வாய்ஸ் பாட்டுகளும் வரிகளும் அப்படித்தான். அதாவது வந்து வேடன்ற பாட்டின் வரிகள் மலையாள மொழியில் எவ்வளவுத்துக்கு துல்லியமாக இருந்துச்சோ அதே மாதிரி தமிழில் தூய தமிழில் வாய்ஸின்ற வரிகளும் உணர்வுகளை துல்லியமாக தந்துச்சு. சரியா? அதுகள் நீங்கள் நிறைய பாட்டுகள்லாம் வடிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஸோ வேடன்ற விஷயம் கதைக்க வழிகிட்டது என்னென்னா, எங்கள் யாழ்ப்பாணத்தின் அம்மான்ற ஒரு பூர்வீகத்தை கொண்டதால் அது நிறைய பேர் அதை பார்க்காதாக்கள் பாருங்கள், கட்டாயம் பார்க்க வேண்டிய ஆட்கள் அந்த வரிகள்ன்ற ஆழத்தை நீங்கள் ஒருக்கா பார்க்கணும். அதே வரிகள் தமிழில் வித்தியாசமான முறைகளில் வந்திருக்கலாம். அந்த வரிகள்ன்ற உத்வேகம் ஒன்று ஃபுல் பவரில் இருந்துச்சு. நான் நிறைய ஃபுல்லாக பார்த்தேன் வீடியோஸ் பாட்டுகளையும் தவிர்த்து வேடன்ற பேக்ரவுண்டான விஷயம், பேக்ரவுண்ட் அந்த நெஞ்சில் ஒரு ஆனாளி இருக்கிறது, அந்த ஆனாக்குரிய 7 விளக்கம், அதை ஏன் குத்தி இருக்கிற
അമ്മ, അപ്പ, അൻപ്, അറിവ്, അഴക്, அரசியல், அஞ்சாமை.
விளக்கம், அவன் கடந்த கால பஞ்சங்கள், முறைகள், இது அவன் வளர்ந்து வந்த முறை எல்லாத்தையும் வச்சு அவன் ஒரு பாட்டு பாடுறது. நிறைய மேடைகளில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இப்போ ஒரு பாட்டு பாட எவ்வளோ காலங்கள் எடுக்கும், இது இருக்கும். அதுக்கு அவன் வேடன் சொல்கிற விஷயம், தான் எழுதுகிற விஷயங்கள் அரசியல், சமூகம் சார்ந்த விஷயம். ஸோ ஒரு வரிகள் எழுதிய அந்த வரிகள் வந்து ஏனோ தான் ஒன்று எழுத இயலாது, துல்லியமாக இருக்கணும், எந்த ஒரு சமூகத்தையும் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்காமல் இருக்கணும் என்று சொல்லி பாடுறேன். நீங்கள் இனியும் ஒரு பாட்டு ஒன்று வரப்போகுது, இது பார்த்துட்டாங்களே இதையும் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. வேடன்ற 10 தலை ராவணான்ற ஒரு பாட்டு
പാട്ടൊരെണ്ണം വരുന്നുണ്ട് 10 തല എന്ന് പറഞ്ഞിട്ട്. ആ പാട്ടിറങ്ങി കഴിഞ്ഞാൽ ഇവന്മാരെന്നെ വെടിവെച്ചുല്ലോ എന്നുള്ള ആൾക്കാർക്ക് അറിയാം. നമ്മുടെ പെരുമ്പാട്ടിനെ കുറിച്ചാണ് സംസാരിക്കുന്നത്. ആ പാട്ടിന്റെ പേര് 10 തല എന്ന്
வருது. அது இலங்கையை பேஸ் பண்ணி தான் அந்த பாட்டு செய்திருக்கு. அது இன்டர்வியூவில் அவனே சொல்கிறான். ஸோ அவனண்ட நாங்கள் சொல்ல உரிமையாக சொல்கிறோம். வேடனே அந்த விஷயத்தை சொல்லுவாள், இது பேஸ் பண்ணி வர்றது இந்தியாவை, அதாவது ராவணன் எங்கட தலைவன் ராவணன் முப்பாட்டன் அந்த ஒரு பரம்பரை, அந்த ஒரு விளக்கத்தில் அந்த பாட்டு வருது. அந்த பாட்டு வந்த பிறகு தனக்கு கடும் எதிர்ப்பு வரும் என்ற விளக்கங்களையும் அளவில் சொல்லுது. சரியா? இந்த நான் சொல்ல வந்த விஷயம், வேடனை பற்றி இது வரைக்கும் பார்க்காம நீங்கள் யாராம இருக்கிறீங்களா, கட்டாயம் பாருங்கள். அதாவது மலையாளிஸ் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு பெரிய ஒரு நன்றி.
எங்களோட தமிழாக்கள் ஒருக்கா பாருங்க. சரி, அந்த வரிகளை பாருங்க. அதாவது வந்து இது இன்னொரு சமூகத்துக்காக ஒதுக்கப்பட்ட வரிகள்ன்றதை தாண்டி இது நீங்கள் உங்களோட ஒரு சமூகங்களையும் அது சார்ந்து தாக்கப்பட்டிருக்கும். அந்த ஒரு விளக்கத்துக்காக சொல்கிறவங்க பாருங்க. எல்லாருக்கும் நன்றியா. இன்னொரு வீடியோவில் சந்திப்பேங்க. டைம்.